ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி அமாவாசை என்று இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்தால் எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும். எந்த ஒரு முயற்சியை நீங்க எடுத்தாலும் அது தோல்வியில முடியுதுன்னா இந்த ஒரு தானம் பண்ணுங்க. செல்வ வளம் பெருகணும்னா தவறாமல் இந்த தானத்தை ஆடி அமாவாசை என்று பண்ணுங்க. ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, ஆடி அமாவாசை எப்பொழுது வருகின்றது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே நம்ம முன்னோர்களுக்கு முக்கியமான சில விஷயங்களை செய்வோம். அதுலயும் ஆடி அமாவாசை ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னா இந்த அமாவாசை வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும், முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி மாதந்தோறும் வருகின்ற ஆடி அமாவாசை தினத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை வருகின்ற ஆகஸ்ட் நாலாம் தேதி வருகின்றது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை வழிபாட்டை விட இந்த ஆடி அமாவாசைக்கு ரொம்பவும் சக்திகள் அதிகமாக இருக்கு. அன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து சமைத்து காக்கைக்கு உணவு வைத்து சாப்பிடுவது நம்ம பின்பற்றக்கூடிய வழிமுறை. இதுலயும் முக்கியமா அமாவாசை தினங்கள்ல முன்னோர்களை நினைத்து தர்ப்பணமும் நம்ம செய்வோம். அதே போல பசுமாட்டிற்கு அகத்தி கீரையும் தானமாக நம்ம தருவோம். இப்படி தர்றது மூலமாக முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். தை, புரட்டாசி, ஆடி மாசம் இந்த மாதத்தில் வருகின்ற அமாவாசை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசைங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் நாம் இரண்டு பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யணுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உதவக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த அமாவாசை தினத்துல நல்ல நேரம் பார்த்து வீட்டிலிருந்து கிளம்பி அருகில் இருக்கின்ற கடைக்கு போங்க. அங்கு முக்கியமா நீங்க வாங்கக்கூடிய பொருள் வெல்லம் வாங்கிட்டு வாங்க. அதே போல துணி கடைக்கு போயிட்டு அங்க ஏதாவது ஒரு சிறிய ஒரு துணியாவது வாங்கிக்கோங்க. அது வேஷ்டி, துண்டு, ஜாக்கெட் பிட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஏதாவது ஒன்றை வாங்கிட்டு வந்து இந்த இரண்டையும் வாங்கி வீட்டு பூஜை அறையில வைத்து மனதார வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களால் ஏதாவது சாபம் ஏதாவது நமக்கு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நீங்கணும் அப்படின்னு முன்னோர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கன்னி தெய்வம் இருக்கிற பட்சத்துல அந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முடிந்த அளவுக்கு இந்த வெல்லத்தையும் துணியையும் யாருக்காவது ஒருத்தருக்கு தானமா நீங்க கொடுத்துடணும். ஆடி அமாவாசை அன்று இந்த தானத்தை நீங்க தந்தீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம ஆதரவற்றவங்களுக்கு உங்களால இயன்ற அன்னதானத்தை நீங்க கொடுக்கணும். வீட்டுல சமைத்து தெரிந்தவர்களை அழைத்து சாப்பாடு போடுங்க. வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆதரவற்றவங்க இவர்களுக்கு எல்லாமே நீங்க முடிந்த அளவுக்கு சாப்பாடு போடுங்க. குறைந்தபட்சம் பதினோரு பேருக்காவது உங்களுடைய கைகளால ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒருத்தருக்காவது இந்த விஷயத்தை நீங்க பண்ணணும். ஒரு உணவாவது நீங்க வாங்கி கொடுக்கணும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். இது ரொம்பவும் எளிமையான பரிகாரங்க. ஆனாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அனைவரும் தவறாமல் இதை அலட்சியப்படுத்தாமல் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது அப்படின்னு பார்த்துடலாம். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை நாலு மணி ஐம்பத்து மூணு நிமிடம் மாலை நேரம் ஆரம்பித்து இது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால அமாவாசை வழிபாடு நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று தாங்க செய்யணும். ஏன்னா முழு நாளும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இருக்கு. காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கிறவங்களுக்கு தவறாமல் தர்ப்பணம் கொடுங்க. உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணலாம். காலையில ஆறு மணிலிருந்து மதியம் ஒரு மணிக்குள்ள இந்த வேலைகளை நீங்க முடிச்சிடணும். அமாவாசை வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. நீங்க எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும், எந்தெந்த முறைகள்ல நீங்க வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்றத வரப்போற பதிவுகள்ல தவறாமல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த அமாவாசை பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். ஆடி அமாவாசை அன்று அனைவரும் இந்த சில விஷயங்களை தவறாமல் செய்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போக வேண்டும். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டனும் இருக்கு. தினம்தோறும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.